ஹலோ கைஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் ஜெயராமன் ஹோட்டல். ஏற்கனவே புத்தூர் ஜெயராம் ஹோட்டலில் வந்து சாப்பிட்ருக்கோங்க. இருந்தாலும் அன்னைக்கு என்னால் வீடியோ எடுக்க முடியல. சரின்ட்டு அப்புறம் இப்போ ஒரு நாள் வாய்ப்பு கிடச்சிதுங்க, இந்த பக்கமாக வந்தேன். சரி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் எப்படி சாப்பாடு இருந்துச்சுன்னு சொல்லிடலான்ட்டு தான். பார்த்தீங்கன்னா புத்தூர் ஜெயராம் ஹோட்டலில் இறால் ஃப்ரை ஃபஸ்ட் கிளாஸுங்க, அடி ஒளி, சூப்பர் இறால் ஃப்ரை. அதே மாதிரி அவங்க வந்து ஃபஸ்ட்டே அவங்க கேட்டுக்கிறாங்க, ரெண்டு பேரா மூணு பேரான்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்க டேபிள் செட் பண்ணுறாங்க. அதுதாங்க ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழைய கட்டடம் தான். அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் தேவையில்ல, நல்லாயிருக்கும். மற்றபடி சாப்பாடெலாம் சூப்பருங்க, எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதில் இறால் ஃப்ரை அல்டிமேட்டுங்க. ஏன்னா ஒருத்தவர் வந்துங்க வீடியோ போட்டிருந்தாரு, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சுங்க அவர் வீடியோ பார்த்து. அதில் அவர் சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா, இது மாதிரி சும்மா எல்லாரும் புத்தூர் ஜெயராம் ஹோட்டலு ஜெயராம் ஹோட்டலுங்கிறாங்க, அதில் ஒன்றுமே சாப்பாடு நல்லா இல்லை அப்படின்னாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க, சாப்பாடு சூப்பர் தான். எல்லாமே வந்து போன உடனே கொடுத்துட்றாங்க. கறி குழம்பு தனியாக, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் குழம்பு, இறால் குழம்பு எல்லாமே தனியாக கொடுத்துட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை வேணுமா இல்லை இறால் ஃப்ரை வேணுமா இல்லை சிக்கன் வேணுமா அதையும் கேட்குறாங்க. நான் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா இறால் ஃப்ரை தான் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் எனக்கு பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்தாரு, அவர்கிட்ட கேட்டேன் ஃபிஷ் ஃப்ரை எப்படி இருக்குன்னா, அதுவும் நல்லா இருக்குன்னு தான் சொன்னார். இதுதான் பார்த்தீங்கன்னா கொள்ளிடம். கொள்ளிடம் பயங்கர ஃபேமஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரம்பு கூடை, பெரம்பு நாற்காலி, இதுக்கெல்லாம் பயங்கர ஃபேமஸுங்க. இன்ஃபேக்ட் நான் இங்கேருந்து ஒரு ஊஞ்சல் கூட ஒன்று வாங்கிட்டு போனேன் பெரம்பில், இன்னுமே கிடக்குங்க, தரமாக இருக்கும். அதே மாதிரி பாய் ஐட்டம் எல்லாமே இங்கே கிடைக்குங்க. கொஞ்சம் ரீசனபுளாக இருக்கும் ரேட்டு, நல்ல ப்ரைஸுக்கே கொடுப்பாங்க. அதனால் இந்த பக்கமாக யாராவது வந்தீங்கன்னா வாங்கிட்டு போங்க. சரி, நம்ம ஹோட்டலை பற்றி சொல்லுங்கன்னா, ஹோட்டல் வந்துங்க உண்மையாலுமே நல்லா இருக்குங்க. ப்ரைஸ் கொஞ்சம் கூடயோன்னு தோணுது, அதுதான் கொஞ்சம் வெளியில் காட்டிலும் கொஞ்சம் கூட தான் ப்ரைஸு. இருந்தாலும் இறால் ஃப்ரை சூப்பருங்க, நல்லாவே இருந்துச்சு. இங்கே சாப்பிட்றதுக்காகவே நிறைய பேர் வராங்க, சாப்பிட்டு போகிறாங்க, நல்லா இருக்குங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கரெக்டாக சிதம்பரத்துலேருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் கொள்ளிடம் வருங்க. கொள்ளிடம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா புத்தூர், அப்படியே ரோட்லேயே இருக்கும் புத்தூர் ஜெயராம் ஹோட்டல்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடை பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையில கிடையாதுங்க, யாரும் திங்கக்கிழமை வந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் தாங்க இந்த மதியான சாப்பாடு. அதுக்கப்புறம் அவங்க புரோட்டாலாம் அதுக்கு அந்த அதுக்கு போயிடுறாங்க. நான் அதெல்லாம் சாப்பிட்டதில்ல, புரோட்டாலாம் சாப்பாடு தான் சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்குங்க. பன்னெண்டு மணிலேருந்து வாங்க, பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா சாப்பாடு நல்லா சாப்பிட்லாம். என்ன சுட சுட எடுத்து வந்து தராங்க, எல்லாமே சுட சுட இருக்கும், ஆவி பறக்க தாங்க இருக்கும். லாஸ்ட்டாக முடிக்கும் பொழுது ரசம், தயிர் வேணா தயிர், மோர் வேணா தோறு மோர் அதெல்லாம் தராங்க.
நிறையா சாப்பிட்ற ஆள், நல்லா சாப்பாடு விரும்பின்னு வச்சிங்களா, நல்லா நிறையா சாப்பிடுவேன் நான்வெஜ்ஜு, எனக்கு நான்வெஜ் சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சாப்பிட்றவங்க இங்கே கண்டிப்பாக வரலாம். ஏன்னா நம்மளெல்லாம் வயிறே ஃபுல்லாக போயிடுச்சுங்க. ஒரு தூக்கத்தை போட்டால் தேவலான் இருக்குது. அந்த அளவுக்கு ஃபுல் சாப்பாடு ஒர்த்தாக இருந்துச்சு சாப்பாடு. ஓகேங்க, சாப்பிட்லாம். ஒருத்தர் குறை சொன்னாருன்னு சொன்னல, அந்த அளவுக்குலாம் மோசமாலாம் இல்லை. பார்க்கிங் வசதி பார்த்தீங்கன்னா கம்மி தான். காராக இருக்கட்டும் டூ வீலராக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே கொஞ்சம் இஷ்யூ தான். அது பார்த்து நீங்கள் தான் பண்ணிக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதான் மெயின் ரோட்லேயே இருக்கிறதுனால அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கடையில் கொஞ்சம் டெவலப் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த பழைய கொட்டாயில் தான் இருக்காங்க. கொஞ்சம் ஹீட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம வேறு சுட சுட வேறு சாப்பிட்றோமா, அதனால் ஹீட்டு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் டெவலப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். என்னடா அது இவன் வண்டி இல்லாமல் வேறு யாரும் வண்டியிலே போகிறான்னு பார்க்காதீங்க. நம்ம வண்டி ஆக்சுவலாக வீட்டில் இருக்குங்க. நம்ம ஃப்ரெண்டு வந்தாப்புல, சரி அப்படியே அவர் வண்டியிலே வந்தாச்சு, நம்ம வண்டியை போட்டுட்டு. என்னங்க இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு தெரியல. இதான் கொள்ளிடம் பாலம். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா அந்தாண்ட பைபாஸ் ரோடு போகுது பாருங்க கொள்ளிடத்து மேலே. நான் ஆக்சுவலாக முன்னாடி புத்தூருக்கு வரும்பொழுது அந்த ரோட்டில் தான் வந்தேன், இந்த ரோட்டில் வரலைங்க, அப்படியே தான் வந்துட்டேன். சரி ஃப்ரெண்டு வந்தாப்புல சரின்னு அப்படியே கிளம்பி வந்தாச்சுங்க. ரோடு ஆனால் நல்லா தான் இருக்குது, ஓகே தான். அப்புறம் ஜெயராம் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் வந்து அவங்க மசாலா தாங்க. ஏதோ பண்ணுறாங்க மசாலாவில். அந்த மசாலா அவங்க மிக்சிங் தான் வந்து ஸ்பெஷலேங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, நல்ல காரஞ்சாரமாக எனக்கு ஒரு ஹோட்டல் வேணும் சாப்பாட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து சாப்பிட்லாம். அதனால் நல்லா காரஞ்சாரமாக நல்லாவே இருக்குது. மசாலா பார்த்தீங்கன்னா அவங்களே ஓனாக ரெடி பண்ணுற மசாலா தாங்க, அதான் அல்டிமேட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ், ஜெயராம் அவர் வந்து இல்லைங்க, அவர் வந்து காலமாயிட்டார். அவரோட பசங்க அவங்க வீட்டில் உள்ளவங்க தான் வச்சு இந்த ரன் ஹோட்டலை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, அவர் இருக்கும்போது குவாலிட்டி எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது, நம்ம சாப்பிட்டது இல்லைங்க. ஆனால் இப்போ நம்ம சாப்பிட்ட வரைக்கும் குவாலிட்டி ஓகே தான், நமக்கு பிடிச்சிருக்குங்க. எல்லாருக்கும் பிடிக்கணும்னு இல்லை, அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்தது. அதனால் செக் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க. புத்தூர் ஜெயராம் ஹோட்டல் நல்லாவே இருக்குது, சாப்பிட்டாச்சு. நான் ஒரு வீடியோ பார்த்தேன் கைஸ். அந்த வீடியோவில் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், எல்லாரும் jayaram hotel jayaram ஹோட்டலுங்கிறாங்க, அங்கே ஒன்றும் அந்த அளவுக்கு முன்ன மாதிரி இல்லைங்க அப்படின்னாரு. பட் ஓகே, முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாதுங்க. பட் குறை சொல்லாத அளவுக்கு நல்லா தான் இருக்குது சாப்பாடு. அதான் சொல்கிறேங்களே, காரஞ்சாரமாக எனக்கு ஒரு சாப்பாடு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இதை ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா சாப்பிட்ற ஆளாக இருக்கணும். ஏன்னா அவங்க சாப்பாடு வச்சுட்டே இருப்பாங்க, அன்லிமிட்டெட் தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். கறி குழம்பு, மீன் குழம்பு, இறால் குழம்புன்னு தனித்தனியாக கொடுத்துருவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரைலாம் தனியாக ஆர்டர் பண்ணிக்க வேண்டியதான். ஃபிஷ் ஃப்ரை, Prawnfry எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட மசாலா தாங்க. அவங்க மசாலாவுக்கு ஏதோ பண்ணுறாங்க தனியாக, அது என்னன்னே கண்டுபிடிக்க முடியல. நம்ம வீட்லேயும் செய்கிறாங்க, ஆனாலும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடையாது. இவங்க டேஸ்ட்டே தனியாக இருக்குது. இருந்தாலும் நல்லா இருக்குங்க. ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
எனிவே நல்ல சாப்பாடு, ட்ரை பண்ணி பாருங்கள். குறை சொல்கிற அளவுக்கு கிடையாது, காசு தான் கொஞ்சம் அதிகமோன்னு தோணுது. நீங்கள் யாராவது அங்கே சாப்பிட்ட அனுபவம் வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் நானும் தெரிஞ்சுக்கிறேன், ஏன்னா எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அதுக்கு வழி பார்த்தீங்கன்னா நீங்கள் சிதம்பரத்துலேருந்து மயிலாடுதுறை போகும்பொழுது பார்த்தீங்கன்னா கொள்ளிடத்துக்கு பக்கத்துலேயே புத்தூர் புத்தூர் ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹோட்டலுக்கு முன்னாடியே இருக்குது. அந்த இடத்துல இறக்கி விட்ருவாங்க. பார்சல்லாம் உண்டுங்க, பார்சல்லாம் வாங்கிக்கலாம். வேறு அந்த ஊர் ஆளுங்களும் சாப்பிட்றாங்க, வெளியூர்லேருந்து என்னென்னமோ ஊர்லேருந்து வராங்க, எல்லாம் கார் வச்சுட்டு வந்து சாப்பிட்றாங்க. பரவாயில்ல, நல்ல ஃபேமஸான கடை தான். நம்மளே கேள்விப்பட்டு தாங்க போனோம். பக்கத்தில் இருக்கும்போது புத்தூர் ஜெயராமன் ஹோட்டலுங்கிறது நம்ம அந்த எப்போது நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் அதிகமாக நம்ம போக ஆரம்பித்தோமோ அதுக்கப்புறம் தான் அதை கேள்விப்பட்டு, ஏற்கனவே ஒரு இடம் போனேன், அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல, இன்றைக்கி தான் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. நல்லா இருக்குங்க, பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். இன்றைக்கி தான் நம்ம சேனலில்